தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்கள் தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமாக கையிலையோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லேயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம், big topic with Karthick Maayakumar. இந்த விண்வெளி சார்ந்து நம்ம நிறைய கான்டென்ட்ஸை பார்த்துருக்கோம்ல, அது எல்லாத்துக்கும் மேலே ஒரு பெரிய கான்டென்ட் தான் இன்றைக்கி உங்ககிட்ட கொண்டு வந்திருக்கேன். இந்த பொருட்கள் வளையிறத பார்த்துருக்கீங்களே, அதோட தன்மை மாறுபடுறத. கிரகங்கள் அப்படின்னாலே நாம் ஒரு உருண்டை ஷேப்பில் பார்ப்போமா? ஆனால் இது இனிமேல் இப்படி இல்லைப்பா, எலுமிச்சை மலம் இருக்கு பாருங்க, அந்த ஷேப்பில் கூட இருக்குன்னு சொல்ல வந்தா பைத்தியக்காரன்னு சொல்லுவீங்களே. ஆனால் ஜேம்ஸ் வெப் ஸ்பேஸ் டெலஸ்கோப் ஒரு பிரம்மாண்ட கண்டுபிடிப்பு இப்போ உலகத்துக்கு நிகழ்த்தி காமிச்சிருக்கு. உலக ஆய்வாளர்கள் எல்லாம் மிரண்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்னடா இது ஒரு பிளானட் மாதிரி தான் இருக்கு, அது இந்த மாதிரி ஷேப்பில் இருக்குன்னு எல்லாம் ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். எக்ஸோ பிளானட்னா என்ன சொல்லுவோம்? நம்ம சூரிய குடும்பத்துக்கு சம்பந்தம் இல்லாமல் வெளியில் இருக்கிற பிளானட் இருக்குல்ல, அதை எக்ஸோ பிளானட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இது சார்ந்த ஆய்வுலையும் ஜேம்ஸ் வெப் ஸ்பேஸ் டெலஸ்கோப் ஈடுபட்டிருக்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது இப்போ ஒரு பிளானட்டை கண்டுபிடிச்சிருக்குங்க. தி ஸ்ட்ரெச்சியஸ்ட் பிளானட் எவர்னு ஆய்வாளர்களாக சொல்கிறாங்க. அதான் அந்த அளவுக்கு இது வளைஞ்சிருக்க மாதிரிலாம் முடியாது மற்ற பிளானட்லாம் அப்படின்னு அவங்களே ஒத்துக்கிறாங்க. அப்பேற்பட்ட ஒரு ஷேப் அந்த பிளானட்டுக்கு கிட்டத்தட்ட இப்படி தாங்க இருக்கு. எலுமிச்சம்பழம் பார்த்துருப்பீங்களே, கிட்டத்தட்ட அந்த ஷேப்பில் ஒரு பிளானட்டு. இதுக்கு என்ன பேர் வச்சிருக்காங்கன்னா PSR J23222650b. இந்த ஜூபிட்டர் பிளானட் இருக்குல்ல, இதுக்கு கிட்டத்தட்ட அது அளவில் இருக்க மாதிரி தான் இந்த பிளானட் இப்போ புதுசாக கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுவும் ஒரு எக்ஸோ பிளானட் தான். இந்த PSR இருக்குல்ல, இது பூமியிலேருந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா 2000 லைட் இயர்ஸ்க்கு அப்பால இருக்கு. இது ஏதோ ஷார்ட்டஸ்ட் டிஸ்டன்ஸ் சில பேர் நினைப்பீங்க, தெளிவுபடுத்துகிற உங்களுக்கு. அதாவது லைட் இயர் அப்படின்னு நம்ம எப்படி சொல்லுவோம்? ஒரு வருஷத்துக்கு இந்த லைட் இருக்குல்ல, ஒளி, இது எந்த அளவுக்கு டிராவல் ஆகுது, இதைத்தான் ஒளியாண்டுன்னு சொல்லுவோம். அந்த வகையில் ஏர்த்துக்கும் சன்னுக்கும் இடையில இருக்க டிஸ்டன்ஸ் எவ்வளோ தெரியுமா? இந்த ஒளியாண்டை பேஸ் பண்ணி சொல்றதா இருந்தால் 0.0000158 லைட் இயர்ஸ்ன்னு சொல்லலாம். இவ்வளோதான். இந்த பூமியிலிருந்து இந்த புதுசாக கண்டுபிடிக்கப்பட்ட எக்ஸோ பிளானட் சொன்ன பாருங்க, அதோட டிஸ்டன்ஸ் எவ்வளோ? 2000 light years. அப்போ பார்த்தீங்க எவ்வளோ தூரத்தில் இருக்குன்ட்டு. அது எப்படி ப்ரோ இந்த ஷேப்பில் இது இருக்குது, இது ரொம்ப யூனிக்காக இருக்கே, படங்களை கூட பெருசாக பார்த்தது இல்லையான்னு பல பேரை மிரள்றீங்களே. எனக்கும் அதே மிரட்சி தான் மக்களே. ஜேம்ஸ் வெப் நிறைய மேஜிக்கை நிகழ்த்திக்கிட்டு இருக்கு, அதில் புது மேஜிக் தான் இது. இந்த PSR பிளானட்டை பொறுத்த வரைக்கும் இன்டென்ஸ் கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதன் காரணமாக தான் இது இந்த அளவுக்கு ஷேப்புக்கு மாற்றப்பட்டிருக்கிறதா சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் எந்த இடத்துல அதிகமாக இருக்கும் அந்த இடம் சார்ந்து ஒரு குவியம் ஏற்படும் பார்த்தீங்களா. இப்போ இந்த இடத்துல கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் அதிகம்னா இப்படி குவியம் ஏற்படும், அது ஷேப்புக்கு ஆட்டோமேட்டிக்காக அது கீழே இறங்கிடுதுன்றாங்க. கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் அதிகமாக இல்லாத இடங்கள்ல அது கொஞ்சம் விரிவாக இருக்கிறத பார்க்க முடியும். வித்தியாசம் புரிஞ்சிருச்சா? இப்படி வர ஷேப்பு காரணம் அவங்க இதை தான் சொல்கிறாங்க ஆய்வாளர்கள். அண்ட் இந்த PSRோட உட்புறம் இருக்குல்ல, அந்த ஷேப் எப்படி இருக்கும்னு இப்போ அசியூம் பண்ணியிருக்காங்கன்னா, டைமண்ட் இருக்குல்ல, இந்த ஸ்ட்ரக்சரில் அந்த பிளானட்டோட உட்புறம் ஃபுல்லாக அமைஞ்சிருக்குன்றாங்க. இதுக்கு என்ன காரணம்? இன்டென்ஸ் ப்ரெஷர்னு ஆய்வாளர்கள் இப்போ வகைப்படுத்துகிறாங்க. அண்ட் இந்த பிஎஸ்ஆர் ஆர்பிட் பண்ணுற விஷயம் இருக்குல்ல, இதுதான் ஹைலைட்டே. இதில் மிரண்டுறீங்க மக்கள் இந்த விஷயத்தை கேட்குறப்ப. எக்ஸ்ட்ராடினரிலி க்ளோஸ். அதாவது கிரகம் அப்படின்னாலே ஒரு விண்மீனை சுற்றிக்கிட்டு வரும்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, இதுவும் அது போல் சுற்றிக்கிட்டு வருது. நம்ம பூமி எப்படி சூரியனை சுற்றிக்கிட்டு இருக்கோ அதே போல் இந்த கிரகமும் அது சார்ந்து இருக்க அந்த ஸ்டாரை சுற்றிக்கிட்டு இருக்கு. ஆனால் ரொம்ப ரொம்ப க்ளோஸு. எந்த அளவுக்குன்னா இந்த கிரகத்துக்கும் அது ஆர்பிட் பண்ணிட்டு இருக்குல்ல அந்த ஸ்டாரு, அதுக்குமான டிஸ்டன்ஸ் ஒட்டு மொத்தமாகவே 1 மில்லியன் மைல்ஸ் மட்டும்தான். 1 மில்லியன் மைல்ஸ் தான், அவ்வளோ ஷார்ட்டு. அதாவது இது சூரியன், நம்ம பூமி இதை சுற்றிக்கிட்டு இருக்குன்னா இங்கேருந்து சுற்றும் டிஸ்டன்ஸு. ஆனால் இப்போ நான் சொல்லிட்டு இருக்க விஷயம் இருக்குல்ல, இந்த பிளானட்டு இவ்வளோ க்ளோஸாக, இந்த அளவு க்ளோஸாக இருந்து சுற்றிக்கிட்டு இருக்கு. வித்தியாசம் புரியுதா? ஸோ நம்ம ஏர்த் சூரியனை சுற்றுற டிஸ்டன்ஸில் 1% மட்டும்தான் இது பண்ணுது. அப்போ எவ்வளோ நெருக்கமாக இருக்குது பாருங்க. எந்த அளவுக்கு நெருக்கம்னா, நம்ம பூமியில் ஒரு 7.8 மணி நேரம்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, இது போதும். தெளிவாக சொல்கிறேன், 365 நாட்கள் ஆகுமா நம்ம பூமி சூரியனை சுற்றி வர்றதுக்கு? ஆனால் இந்த பிளானட் அதோட ஸ்டாரை சுற்றி வர்றதுக்கு நம்ம ஏர்த் ஹவர்ஸில் 7.8 மணி நேரம் போதும். அதான் ஒரு வருஷம். யோசிச்சு பாருங்க. அதெல்லாம் மனுஷங்க வாழ்ந்துட்டு இருந்தாங்கன்னா வயசு எந்த அளவுக்கு பட்டு பட்டுன்னு ஏறும், ஒரு 7.5 மணி நேரத்தில் ஏறிட்டு இருக்கும்னு சொல்லிட்டு. ப்ரோ, இன்டர்ஸ்டெல்லர் படத்தில் அந்த சீன்லாம் பார்த்துருக்கோம் ப்ரோ. ஒரு கிரகத்துக்கு போவாங்க, அங்கே இருக்கிற அந்த குறிப்பிட்ட நேரம் பல வருஷங்களை கணக்கிட்டு தான் இருக்கும்னு. ஏதோ நடக்காத விஷயத்தை பற்றிலாம் நம்ம நோலன் அதில் கொண்டு வரல, நடந்துட்டு இருக்க விஷயங்கள் தான். அதை இப்போ நிஜத்தில் பார்க்கும்போது நம்மளுக்கு கூஸ் பம்ப் ஆகுது. இந்த Lemon ஷேப்பாக மாறி இருக்குல்ல அந்த கிரகம், இதுக்கான காரணம் என்னன்னு ஆய்வாளர்கள் சொல்கிறாங்கன்னா டைடல் ஃபோர்ஸ்ன்னு சொல்கிறாங்க. ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகாதீங்க, தெளிவாக புரிய வைக்கிறேன். டைடல் ஃபோர்ஸ் அப்படின்னா டைடல் ஜென்ரேட்டிங் ஃபோர்ஸ்னு சொல்லுவாங்க. என்னன்னா இந்த கிராவிடேஷனல் ஃபீல்டில் இருக்க டிஃப்ரெண்ட் பாயிண்ட்ஸ் இருக்கு பாருங்க, இதுக்கும் இடைப்பட்ட வித்தியாசத்தை தான் நம்ம டைடல் ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம பூமியில அலை எழும்புறது மூன் பேஸ் பண்ணி மெஜாரிட்டியாக நடந்துட்டு இருக்க விஷயம் டைடல் ஃபோர்ஸு கேள்விப்பட்டிருப்பீங்களே, கிட்டத்தட்ட எக்ஸாக்டாக அதுவும் இங்கே மேட்ச் ஆகும். ஸோ இப்படி நடக்கிறதுனால தான் இந்த பாடிஸ்லாம் சம்மந்தப்படுறது பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெச் ஆகும், அட்ராக்ஷன் எங்கே அதிகமாக இருக்கும் அங்கே ஸ்ட்ரெச் ஆக ஆரம்பிச்சிடும். இதனால தான் அந்த ஷேப் வந்திருக்குன்றாங்க. அண்ட் இந்த பிஎஸ்ஆர் பார்த்தீங்கன்னா மனுஷகுலம் இது வரைக்கும் கண்டுபிடிச்ச இந்த எக்ஸோ பிளானட் விஷயங்கள்லேயே இல்லை ஓவரால் பிளானட் சார்ந்து நம்ம கண்டுபிடிச்ச விஷயங்கள்லேயே யூனிக்கான ஒரு விஷயம். இதுக்கப்புறம் பள்ளி பாட புத்தகங்களை கூட நீங்கள் இதை கொண்டு வரலாம். அப்பேற்பட்ட கண்டுபிடிப்பு இது. இந்த பிளானட்டரி ஆப்ஜெக்ட்ஸ் இருக்குல்ல, இதில் நம்ம எவ்வளவோ கண்டுபிடிச்சிருக்கோம் பாருங்க. விதவிதமான சிறுகோள்கள், அப்புறம் இந்த வால் நட்சத்திரங்கள் சார்ந்து என்னென்னமோ கண்டுபிடிச்சிருப்போம். அது எல்லாத்தோட ஒரு படி மேலே இதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா இது போல ஒரு பிளானட்டை இது வரைக்கும் மனுஷங்களை பார்த்ததே இல்லை. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இதை பற்றி இனிமேல் நம்ம ஆய்வு பண்ணுறதுக்கு ஒரு சாவியாக இது அமைஞ்சிருக்குல்ல, அதனால தான் சொல்கிறேன் இது ஒரு மைல் ஸ்டோன் கண்டுபிடிப்புன்னு சொல்லிட்டு. இந்த பிளானட்டை பேஸ் பண்ணி யூனிக்கான சில விஷயங்கள் இருக்குது, அதை பற்றி போய் சொல்கிறேன். கொஞ்சம் சயின்ஸ் கிளாஸ் எடுக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் கொஞ்சம் பொறுமையாக கேட்டிங்கனாக்கா பயங்கரமாக உங்களுக்கு புரிதல் ஏற்பட்டுருங்க. முதல் யூனிக்னஸ் என்னன்னா, இந்த பிஎஸ்ஆர் பிளானட்டோட சர்ஃபேஸ் இருக்குல்ல, அதோட டெம்பரேச்சர் எவ்வளோ தெரியுமா? 2040 டிகிரி செல்சியஸ். ப்ரோ, ஏதோ பூமிக்கு எதுங்க கரெக்டாக இருக்க மாதிரி கேட்டிங்கன்னா, பூமி எங்கேயோ இருக்குது. தெளிவாக சொல்கிறேன், வீனஸ் இருக்குல்ல, அதுதான் நம்ம சூரிய குடும்பத்திலேயே ரொம்ப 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 ஹாட்டான சர்ஃபேஸை கொண்டிருக்க ஒரு பிளானட் இருக்கிறதே சொல்கிறேன். நம்ம பூமியோடலாம் பல மடங்கு இது வீனஸ். அந்த வீனஸை விட 4 மடங்கு சர்ஃபேஸ் டெம்பரேச்சர் ஹாட்டாக இருக்கிறது தான் இந்த புதிய பிஎஸ்ஆர் பிளானட். வித்தியாசம் புரியுதா? இதில் நம்ம பூமி எடுத்துக்கங்க. நம்ம பூமியோட சர்ஃபேஸ் டெம்பரேச்சர் இருக்குல்ல, அது வெறும் 15 டிகிரி செல்சியஸ் மட்டும்தான். இது எங்கே இருக்குது? வீனஸ் எங்கே இருக்குது? வீனஸை விட இந்த பிஎஸ்ஆர் புதிய பிளானட் சொன்ன பாருங்க, இப்போ எக்ஸோ பிளானட், இதோட சர்ஃபேஸ் டெம்பரேச்சர் எந்த அளவுக்கு பீக்கில் இருக்கு பாருங்க. அதுவும் இப்போ 15 டிகிரி செல்சியஸ் அப்படின்றது ரொம்ப லோவா, அதோட கம்பேர் பண்ணுறப்ப நமக்கு தெரியுதா? பூமி பேஸ் பண்ணி கிளைமேட் சேஞ்ச் இன்னும் இன்டென்ஸ் ஆக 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 பூமியோட சர்ஃபேஸ் டெம்பரேச்சர் இருக்குல்ல, அதுவும் பீக்குக்கு போகும். அதை பற்றி பேசுறதா இருந்தால் தனி வீடியோ போஸ்ட் பண்ணலாம் போல இருக்கு. கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க, அதுக்கப்புறம் அந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். இல்லை, ரெண்டாவது யூனிக்கான விஷயம் இந்த பிஎஸ்ஆர் பிளானட்டை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, அட்மாஸ்பியரிக் காம்போசிஷன் இருக்குல்ல இந்த பிளானெட்டில், அது ரொம்ப யூனிக்காக இருக்குது. அதாவது எதை திரும்ப டாமினேட் பண்ணுது அதோட அட்மாஸ்பியரிக் காம்போசிஷனில்? ஹீலியம், கார்பன், இதுதான் டாமினேட் பண்ணுது, மெஜாரிட்டியாக இருக்குது. ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் எவர் பிளானட்டுங்க இது போல் ஒரு பிளானட்டோட அட்மாஸ்பியரிக் காம்போசிஷனில் ஹீலியமும் கார்பனும் இந்த அளவுக்கு டாமினேட் பண்ணுறது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். வேற எந்த எக்ஸோ பிளானட்ஸாக இருந்தும் எந்த பிளானட்ஸாக இருந்தும் இது போல் கண்டுபிடிப்பு இது வரைக்கும் நிகழ்த்தப்பட்டதே இல்லை. அதுவும் இந்த ஆக்சிஜன் இருக்குல்ல, அதுவும் சரி நைட்ரஜனும் சரி இருக்கலாம், இருந்தாலும் ரொம்ப சொற்பமாக இருக்கலாம் அப்படின்ற கேட்டகரி தான் இந்த பிஎஸ்ஆர் அட்மாஸ்பியரிக் காம்போசிஷன் சார்ந்து. இது இன்னும் உங்களுக்கு தெளிவாக சொல்லட்டுமா? நம்ம பூமியோட கம்பேர் பண்ணினா உல்டாவாக இருக்கும் இந்த பிளானட்டு. அதாவது நம்ம பூமியோட அட்மாஸ்பியரிக் காம்போசிஷன் இருக்குல்ல, இதில் நைட்ரஜன் 78% இருக்கும், ஆக்சிஜன் 21% இருக்கும். ரெண்டுதே கூட்டினா எவ்வளோ வருது? 99%. மற்றபடி இந்த ஹீலியமு மற்ற கேஸ் அதுன்னு எல்லாம் சேர்த்தே பார்த்தீங்கன்னா 1% தான் வரும். இது அப்படியே தலைகீழ மேலே நடந்துட்டு இருக்கல பிஎஸ்ஆர்ல. இதில் அல்டிமேட்டாக மூணாவது ஒரு யூனிக்கான விஷயம் இருக்குங்க. இது அவ்வளோ ஷார்ட்டாகவும் சொல்ல முடியாது, முடிஞ்ச வரைக்கும் ஷார்ட்டாக நான் சொல்ல ட்ரை பண்ணுறேன். ஏன்னா கொஞ்சம் இது உங்களுக்கு குழப்புற மாதிரி இருக்கும், ஆனால் தெளிவாக ஃபாலோ பண்ணால் புரிஞ்சிடும் உங்களுக்கு. இந்த ஆஸ்ட்ரானமர்ஸ்லாம் இந்த பிளானட் சார்ந்து இனிமே ஈஸியாக அப்சர்வ் பண்ண முடியும். அது என்ன மற்ற பிளானட்லாம் பெருசாக அப்சர்வ் பண்ண முடியும், இதை மட்டும் அப்சர்வ் பண்ண முடியும்னு கேட்டிங்கன்னா, அதுதான் இந்த பிஎஸ்ஆரோட பெரிய யூனிக்கான விஷயமே. பொதுவாக நீங்கள் மற்ற எக்ஸோ பிளானட் சார்ந்து ஆய்வு பண்ணுறீங்க அப்படின்னா, அதை ஆர்பிட் பண்ணிட்டு இருக்க அந்த குறிப்பிட்ட ஸ்டார் இருக்குல்ல, அந்த ஹோஸ்ட் ஸ்டார் பார்த்தீங்கன்னா தலையீடு இருக்கும். நீங்கள் பெருசாக அந்த தலையீட்டால் அந்த எக்ஸோ பிளானட் சார்ந்த ஆய்வை 100% ஃபுல்ஃபில் பண்ணிட முடியாது. ஆனால் இந்த பிஎஸ்ஆரை பொறுத்த வரைக்கும் அந்த தலைவலி நம்மளுக்கு கிடையாதுங்க. புரியலையே ப்ரோன்னு கேட்குறீங்கன்னா, இதுக்கு நீங்கள் முதல்ல பல்சர் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா பிஎஸ்ஆர் இருக்குல்ல, அதை ஆர்பிட் பண்ணிட்டு இருக்கிறது இந்த பல்சரை பேஸ் பண்ணி தான். என்ன ப்ரோ பைக் பேரா இருக்குன்னு கேட்டீங்கன்னா, இப்போ நான் சொல்ல சொல்ல கவனிங்க. எடுத்ததும் பல்சரை பற்றி சொன்னால் உங்களுக்கு புரியாது. அணுலேருந்து ஆரம்பிக்கிறேன், அதுக்கப்புறம் போக போக உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிடும்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அட்டாமிக், அதாவது ஒரு அணுவோட ஸ்ட்ரக்சரை பார்த்துட்டு இருக்கீங்க. எந்த பொருளாக இருந்தாலும், மனுஷ உடம்பு முத கொண்டு எந்த பொருளாக இருந்தாலும் அணுவால் தானே ஃபுல்லாக உருவாகியிருக்கு. ஆனால் அணுவை இப்போ பயன்படுத்திருக்க மைக்ரோஸ்கோப்பில் ஈஸியாக பார்த்துட முடியுமா? இல்லை. அதுக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக சில உபகரணங்கள் இருக்கா? அந்த அளவுக்கு சின்னது, அந்த அளவுக்கு நம்மளோட கண்களுக்கு புலப்படாத விஷயமா தான் அணுவை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்பேற்பட்ட அந்த அட்டாமிக் ஸ்ட்ரக்சரில் எடுத்துக்கிட்டீங்கன்னா மூன்று விஷயங்கள் பார்க்க முடியும். ஒன்று புரோட்டான், இன்னொன்று நியூட்ரான், இன்னொன்று எலக்ட்ரான். இந்த மூணு எப்படி சேர்ந்துருக்கும் ஒரு அணு பேஸ் பண்ணி? மையத்தில் பார்த்தீங்கன்னா புரோட்டான் இருக்கும். இந்த ரெட் கலரில் தெரியுதா உங்களுக்கு? அது புரோட்டான் +1, அதாவது இதோட பாசிட்டிவ் சார்ஜை குறிக்கிறது. ரெண்டாவதா நியூட்ரான் இருக்குது. இந்த ப்ளூ கலரில் தெரியுதா? இது நியூட்ரானு. இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சார்ஜ் எதுவும் கிடையாதுங்க, நோ சார்ஜ்னு சொல்லுவாங்க, 0. இது ரெண்டுத்தையும் தாண்டி இது ரெண்டுத்தையும் சுற்றிக்கிட்டு இருக்கு பாருங்க ப்ளூ கலரில் ஒரு டாட்டு, இதைத்தான் நாம் எலக்ட்ரான்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். எலக்ட்ரான்ஸ் பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் சார்ஜ் -1 நம்ம குறிப்பிட்டிருப்போம். இந்த உள்ளுக்குள்ளே இருக்குது பார்த்தீங்களா நியூட்ரானும் புரோட்டானும், இது ரெண்டும் சேர்ந்து பின்னி பிணைஞ்சிருக்குல்ல, அது அமைஞ்சிருக்க இடம் இருக்குல்ல மையத்தில், இதைத்தான் நியூக்ளியஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ நியூக்ளியஸ்லேருந்து வர்றதான் இந்த நியூட்ரான் புரோட்டான்னு நாம் புரிஞ்சிக்க முடியும். இந்த ஃபண்டமெண்டல் சப் அட்டாமிக் பார்ட்டிகல்ஸ் இருக்குல்ல இந்த ஆட்டம் பேஸ் பண்ணி, இதுதான் எல்லாத்துக்கும் மையன்றது புரிஞ்சிச்சா மக்களை உங்களுக்கு? ஓகே, பேசிக் கிளியர் ஆகிட்டோம். கொஞ்சம் அட்வான்ஸ்டாக போவோம். நியூட்ரான் பற்றி இது முன்னாடி சொன்ன பார்த்தீங்களா, அதை அப்படியே மனசில் வச்சுட்டே கேளுங்க. நியூட்ரான் ஸ்டாருங்க. இது என்னன்னா இன்க்ரெடிபிளி ரொம்ப டென்ஸாக இருக்கும் இந்த வகையில் நட்சத்திரங்கள், இந்த ஸ்டார்ஸ்லாம். இதோட கோர் இருக்குல்ல, அதோட மையம், அது கொலாப்ஸ் ஆயிருக்கும். மேசிவ் ஸ்டார், பெரிய ஸ்டாரோட அமைப்பே இப்படி மாறிட்டு இருக்கும். ப்ரோ இது ஏதோ சூப்பர் நோவா கூட கனெக்ட் பண்ணி கேட்டீங்கன்னா எக்ஸாக்டே அதாங்க சொல்ல வரேன். கிராவிடேஷனலி கொலாப்ஸ்டு ஸ்டார்ஸ் இருக்குல்ல, அதோட கோர் ஃபுல்லாக காலி ஆகிட்டு இருக்கு பார்த்தீங்களா. இது சூப்பர் நோவா நோக்கி போகுது பாருங்க, அந்த நிலைமையை நோக்கி. அப்ப ஏற்பட்ட ஸ்டார் சார்ந்து சில விஷயம் நடக்கும். பல்சரை இப்படி தான் கனெக்ட் பண்ணணும். இந்த கொலாசல் எக்ஸ்ப்ளோஷன் ஆஃப் ஸ்டார்னு சொல்லுவாங்க இந்த சூப்பர் நோவா ஈவெண்ட்டை. அதான் நம்ம பெருவெடிப்புன்னு பிக் பேங் தியரியில படிச்சிருக்கோம் பார்த்தீங்களா. அது நம்ம பூமி உருவானதுக்கான ஒரு ஆரம்ப புள்ளி இருக்கலாம் நம்பப்பட்டிருக்கு இப்போ வரைக்கும். ஓகேவா? இது ஸ்டார்ஸை பேஸ் பண்ண பெருவெடிப்புன்னு வச்சுக்கோங்களேன். வித்தியாசம் புரிஞ்சிருச்சா? சூப்பர்னோவா அப்படின்றது இதை குறிக்கிற விஷயம் தான். நியூட்ரான் ஸ்டார் சொன்ன பார்த்தீங்களா, அதை பேஸ் பண்ணி சொல்றேன். இந்த ஸ்பின்னிங் நியூட்ரான் ஸ்டார்ஸ் இருக்கு பாருங்க, இதைத்தான் பல்சர் அப்படின்னு அடிப்பாங்க. இப்போ பிடிச்சிட்டோமா பல்சர் என்னன்ட்டு? இது என்ன பண்ணுன்னா பவர்ஃபுல் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ரேடியேஷன் இருக்குல்ல, அது எமிட் பண்ணிக்கிட்டே இருக்கும் இந்த பல்சர். இந்த ரேடியோ வேவ்ஸ் கேள்விப்பட்டிருக்கீங்களா, அதுவாக இருக்கட்டும், எக்ஸ்ரேஸாக இருக்கட்டும், காமா ரேஸ் இருக்குல்ல, அது எல்லாத்தையும் இது எமிட் பண்ணும். எது இந்த பல்சரை பேஸ் பண்ணி இந்த விஷயம் நடந்துகிட்டு இருக்கும். இந்த மேக்னெட்டிக் போல்ஸ் இருக்கு பாருங்க அந்த பல்சரில், அங்கிருந்து வெளிப்படுற ரேடியேஷன் சார்ந்து தான் இவ்வளோ விஷயங்களையும் இப்போ உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன். ஓகே, எதுக்காக இந்த ரேடியேஷன்ஸ் எமிட் ஆயிட்டு இருக்கு அந்த விஷயத்தை எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இந்த நியூட்ரான் ஸ்டாரோட ரொட்டேஷன் ஆக்சிஸ் இருக்குல்ல, அதுவும் சரி, மேக்னெட்டிக் ஆக்சிஸ் இருக்குல்ல, இதுவும் சரி, ரெண்டுமே மிஸ்அலைன் ஆயிருக்கும். எங்க இருக்கணுமோ அங்க இல்லாம மிஸ்அலைன் ஆயிருக்கும். இதனால ஏற்படுறதா இந்த ரேடியேஷன்ஸ். இந்த மற்ற ஸ்டார்ஸ்ல நடந்துட்டு இருக்க ஒரு விஷயம், இந்த PSR exoplanet புதுசாக கண்டுபிடிச்சிருக்குமே, இதை ஆர்பிட் பண்ணிக்கிட்டு இருக்க அந்த ஸ்டார் சார்ந்து ஒரு வித்தியாசம் நடந்துட்டு இருக்கு. அது என்ன தெரியுமா? இந்த பல்சர் என்ன பண்ணுதுன்னா அதிகப்படியான நேரங்களில் காமா ரேஸை மட்டும் தான் வெளியிட்டுக்கிட்டு இருக்கு.
இந்த காமா ரேஸ் பார்த்தீங்கன்னா இந்த இன்ஃப்ராரெட் டெலஸ்கோப் இருக்குல்ல, அதில் இன்விசிபிள், பார்க்க முடியாது. It means பார்க்க முடியாதுன்னா என்ன அர்த்தம்? இதுக்கு முன்னாடி நம்ம ரிசர்ச் பண்ணும்போது அது நடுவில் வரதை இன்டர்ஃபியராக பார்ப்போம், சரியாக நம்ம ரிசர்ச் பண்ணி கொண்டு போக முடியாது. ஆனால் இதில் நீங்கள் பார்க்கவே முடியாதுன்னா அது இன்டர்ஃபியரன்ஸ் உள்ள ஆகாதுன்னு அர்த்தம். ஸோ ஆஸ்ட்ரானமர்ஸ்லாம் இந்த குறிப்பிட்ட புதிய கண்டுபிடிப்பு பிளானட்டை ஈஸியாக அப்சர்வ் பண்ணிட முடியும். இதனால தான் சொல்கிறேன், இது வரைக்கும் நம்ம கண்டுபிடிச்ச விஷயங்களே இந்த எக்ஸோ பிளானட் ரொம்ப ரொம்ப யூனிக்கான ஒன்றுன்னு. ஸோ அப்சகல் இல்லாமல் நாம் அந்த பிளானட் சார்ந்து ஃபுல்லாக அப்சர்வ் பண்ண முடியும். அதுலேயும் இந்த ஹோஸ்ட் ஸ்டாரோட தலையீடு இல்லாமல் இருக்க பாருங்க, இதுதான் பெரிய விஷயமே, இங்கே ஹைலைட்டான விஷயமே. மக்களே, இந்த கான்டென்ட் சார்ந்து என் மனசில் ஒரே ஒரு வினா எழும்பு, முடிஞ்ச அதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. இந்த PSR இருக்குல்ல, இப்போதைக்கு எல்லாருமே பிளானட் அப்படின்னு ஆழமாக நம்புறாங்க. ஆனால் அதை ரிசர்ச் பண்ண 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 இது உண்மையிலேயே பிளானட்டா அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பக்கம் இதை ஸ்டார்னு சொல்கிறவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. ஆனால் மெஜாரிட்டியாக இல்லை, மெஜாரிட்டி பீப்புள் பார்த்தீங்கன்னா பிளானட் தான் சொல்கிறாங்க. ஆனால் ஒரு பக்கம் ஸ்டார்னு சொல்கிறாங்க, இன்னொரு பக்கம் சம்திங் என்ன ஒன்று அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ தான் 3I atlas சார்ந்த பஞ்சாயத்துலாம் முடிஞ்சுது. அது ஏலியன்ஷிப் அதுன்னு சொல்லி முடிச்சு வச்சிட்டாங்க. அடுத்து புதுசாக இதை ஆரம்பிச்சிருக்கு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இது பிளானட்டா, ஸ்டாரா, இல்லை சம்திங் வேற எதனாவா? அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.